Hello everyone. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான நாடுகள் இன்றைக்கு ஜனநாயக ஆட்சியின் கீழ் இருக்குது இல்லையா? ஆனாலும் பார்த்தீங்கன்னா இன்னும் சில நாடுகள் வந்து இன்னமுமே இந்த மன்னராட்சியின் கீழே தான் இருந்து கொண்டு வருகுது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மன்னராட்சியில் இருக்கிறப்போ அந்த மன்னர் குடும்பங்கள் இருக்கிறாங்க தானே, ராஜ பரம்பரை அரச பரம்பரை அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த குடும்ப உறுப்பினர்கள்ல ஏற்படுகின்ற சில மரணங்கள் வந்து இன்னமுமே மர்மமாகவே இருக்கும். ஏண்டா இவங்க இருந்தாங்க, எப்படி இருந்தாங்கன்ற மாதிரி சில கேள்விகள் ஏற்படும். அதுலேயும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னா சில மரணங்கள் வந்து பழி வாங்குதலினூடாக நடைபெற்ற மரணங்களாகவும், அதே மாதிரி சிலது வந்து அவங்களோட சில விசித்திரமான குணங்களால ஏற்பட்ட மரணங்களாகவும், அதே மாதிரி ஒரு சிலது பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்ட ரீதியாக வழங்கப்பட்ட மரணங்களாகவும் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் இளவரசி டயானாவினுடைய மரணம் கூட இன்னமுமே ஒரு மர்மமாகத்தான் இருக்குது இல்லையா? இது திட்டமிட்டப்பட்ட திட்டமிடப்பட்ட கொலையா இல்லாட்டி இது உண்மையிலேயே விபத்தா என்றது வந்து இன்னமுமே எல்லாருக்குமே ஒரு பெரிய சந்தேகமா தான் இருக்குது. சரி, அது ஒரு பக்கம். இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நாங்க தாய்லாந்து அப்படின்னு சொல்லி ஒரு இடத்தை அழைக்கிறோம் இல்லையா, அந்த நாட்டை. அந்த நாட்டுக்கு வந்து இதுக்கு முன்னர் வந்து மன்னராட்சி இருந்தப்போ அப்பைக்கு ஒரு ராணி இருக்கிறா. சரி, அந்த ராணி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுனந்தா குமாரி ரத்னா. இதுதான் அவங்களுடைய பெயர், உண்மையான கதை சரியா? சோ இதுதான் அவங்களுடைய பெயர். இவங்களை வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இவ ஒரு சாதாரண பெண்மணி தான். இவங்களை வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா சாதாரண பெண்மணின்னு சொல்ல முடியாது, அதாவது அவ அந்த நாட்டினுடைய ராணி இல்ல, அவ இன்னொரு அரச குடும்பம். இவங்களை வந்து அந்த நாட்டினுடைய மன்னர் திருமணம் முடிக்கிறார். திருமணம் முடித்ததால இவ வந்து தாய்லாந்து நாட்டினுடைய ராணி ஆகிட்டா. இவக்கு வந்து பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ரொம்பவே வயசு குறைவு. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல எல்லாமே திருமணம் முடிச்சிடுவாங்க இல்லையா? அப்படித்தான் இவ வந்து திருமணம் முடிச்சிட்டா. ஸோ இப்படியான பட்சத்துல இவள வந்து சரியான பாசம், மன்னருக்கு கொள்ள பாசம் மட்டும் வச்சுக்கொள்ளுங்களேன். இவங்களுக்கு வந்து முதலாவது பிள்ளையும் பிறக்குது, ரெண்டு வயது குழந்தை. அப்ப அவ இந்த சம்பவம் நடக்கிறப்போ அந்த முதலாவது குழந்தை பிறந்து அவக்கு வந்து ரெண்டு வயது ஆகிட்டு அந்த குழந்தைக்கு, பெண் குழந்தை. இப்படியான பட்சத்துல பாத்தீங்கன்னா அந்த பெண் குழந்தையிலையுமே மன்னருக்கு இனி இல்லைன்னு பாசம். சரி, அண்ட் அந்த பெண் குழந்தையும் இருக்கிற பட்சத்துல திருப்பியும் அவங்களுடைய மனைவி வந்து அஹ் கருவுறாங்க. சரி, அப்ப அவங்களுக்கு வந்து இப்ப இன்னொரு குழந்தை வயித்துல இருக்குது. ஸோ இப்படி இவங்களுடைய வாழ்க்கை வந்து நல்லா ஹாப்பியா போய்கிட்டு இருக்கிறப்போ பாத்தீங்கன்னா அங்க வந்து கோடை காலம் வருகுது. அப்ப இவங்களுக்கு வழக்கம் என்னன்னா அந்த கோடை காலம் வர்றப்போலாம் இவங்க அங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு போவாங்க. சரியா, அந்த இடத்தோட பேர் பாத்தீங்கன்னா பாங் பாயின் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கிற மரண அரண்மனைக்கு போய் அங்க இருந்து இவங்க ஆட்சி நடத்துவாங்க. இதுதான் அவங்களுடைய வழக்கம் அந்த கோடை காலத்துல. அப்ப அதுக்காண்டி இப்ப அந்த கோடை காலம் வந்தோடனே இங்க இருந்து அங்க போறதுக்காண்டி இவங்க ரெடி ஆகுறாங்க. இப்படி இந்த இடத்துல இருந்து அந்த அரண்மனைக்கு போறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நதியை கடக்கணும். அந்த நதியை கடந்துதான் அந்த குறிப்பிட்ட அரண்மனைக்கு போகணும். எப்படியான பட்சத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் அங்க இருக்கிற காவலர்கள் எல்லாருமே என்னென்ன பொருட்கள் வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு கிட்டத்தட்ட நூறு காவலர்கள் வையுங்களேன் எல்லாருமாக சேர்ந்து இந்த அரச குடும்பத்துக்கு இவங்களுக்கு தனி ஒரு படகையை ரெடி பண்ணி வச்சுக்கொண்டு மிச்சம் எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க போறதுக்கு. ஆனா மன்னர் அந்த இடத்துல இல்ல. சரியா, மன்னர் வந்து இப்ப எந்த வருவன் அல்லாட்டி நீங்க போங்க நான் பிறகு வரேன் என்ற மாதிரி ஏதோ சம்திங் அவர் வந்து அந்த இடத்துல இல்ல. சோ இப்படியான நிலைமையில பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ராணி வாரா, ராணி வந்து பிரெக்னண்டா இருக்கிறா. சரி, அவ வந்து ரெண்டு வயது குழந்தையையும் கையில தூக்கி கொண்டு இவ வர்றா. வந்துட்டு படகுல ஏறுறா. படகுல ஏறிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா ஏறிக்கையே தடக்கி கீழே விழுந்துடுறா. கீழே விழுந்தா நதி இல்லையா, தண்ணிக்குள்ள விழுந்துடுறா. தண்ணிக்குள்ள விழுந்து வா தத்தளிக்கிறா. இப்ப ரெண்டு வயது குழந்தைக்குமே நீச்சல் தெரியாது, ராணிக்குமே நீச்சல் தெரியாது. அப்ப தத்தளிச்சுட்டே இருக்க இப்ப நீங்க யோசிப்பீங்க, சுத்தி வரதா நூறு காவலர்கள் இருக்கிறாங்களே, இப்ப ஏன் தத்தளிப்பாங்க, அவங்களே காப்பாத்திடுவாங்களே. ஆனா அதுதான் அங்க இல்லை. நடந்த ட்விஸ்டே என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க யாருமே காப்பாத்த போகாம பார்த்துட்டே இருக்காங்க. ராணி வந்து தத்தளிச்சு செத்துக்கிட்டே இருக்கிறா, கொஞ்சம் கொஞ்சமா இறந்து போய்கொண்டே இருக்கிறா. ஆனா இவங்க பார்த்து கொண்டே இருக்காங்க, எதுவுமே செய்யல. அப்ப சரின்னு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த குழந்தையும் இறந்து போயிடுறா, ராணியும் இறந்து போயிடுறா. சரி அப்படின்னு சொல்லி போட்டு இந்த செய்தி மன்னருக்கு போய் சேருது, இப்படி ராணியும் இவங்களும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவர் சரியா அவருக்கு வந்து அதை தாங்கவே இல்லாம போயிட்டு, சரியான பாசம் இல்லையா மனைவியிலையும் பிள்ளையிலையும். இவருக்கு அந்த நியூஸ் அந்த செய்தியை கேட்டோன்னே இவரால் அதை தாங்கவே இல்லாம போய் இவர் வந்து அங்க போன காவலர்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு அவங்களோட சண்டை போட்டு அவங்கள கைது செய்யுங்கன்ற மாதிரி இவர் உச்ச கோபத்தை அடையிறார். அதுக்கு பிறகாம பாத்தீங்கன்னு சொன்னா அவர் கொஞ்சமே தெளிவு பெற்று அவருக்கு அப்பதான் ஒன்று ஒரு விஷயம் ஞாபகம் வருது. என்னன்னா அவங்களுடைய அந்த ஒரு சட்டம், அந்த சட்டத்தாலான் இன்றைக்கு அவங்க அந்த ராணியும் அந்த குழந்தையும் அவங்களுடைய கண் முன்னே இறந்து போறதுக்கு பார்த்துட்டு பேசாம இருந்திருக்கிறாங்க. இப்ப நீங்க யோசி யோசிப்பீங்க இல்லையா, அப்படி என்ன ஒரு சட்டம், அந்த சட்டத்தை மீறி அவங்களால செய்யவா முடியாது அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன சட்டம்னா, அங்க இருக்கிற அந்த ராஜ குடும்பத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவர்களை இந்த சாதாரண மக்கள், அதாவது அந்த நாட்டு பாமர மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து யாருமே தொடக்கூடாது. அதுதான் அந்த குறிப்பிட்ட சட்டம். அப்ப அந்த சட்டத்துக்கு பயந்து உண்மையிலேயே அவர்கள் காப்பாற்ற போகாம இருந்ததுக்கான காரணம் அந்த ஒரு சின்ன ஒரு பயம், ஒருவேளை போய் தொட்டுட்டா எங்களுக்கு மரண தண்டனை வந்துருமோ என்ற அந்த ஒரு பயத்தால அவங்க போய் ராணியையும் அந்த பிள்ளையையும் வந்து காப்பாத்தேல. அதால அன்றைக்கு அந்த ரெண்டு உயிரும் போயிட்டுது. அப்ப இதை இவருக்கு விளங்கினோட மன்னருக்கு வந்து இது தெரிஞ்சோடனே இவருக்கு ஒரே அப்செட், அடடே நாங்க போட்ட சட்டத்தால எங்களுக்கே எப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக என்ன செய்யறேன்னு சொன்னா அந்த சட்டத்தை நீக்கிறேன். சரியா, இந்த ஒரு சட்டத்தை இனிமேல் நெச்சே பார்க்க கூடாது என்ற மாதிரி அந்த சட்டத்தை வந்து இல்லாம ஆக்குறேன். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இத்த வரைக்குமே அந்த நாட்டு மக்கள் அந்த ராணியின் மேல நல்ல ஒரு மதிப்பு வச்சிருக்காங்களாம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ராணியா அவங்க. அவரு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த குறிப்பிட்ட அரண்மனை இருக்குல்ல, இவங்க போறதுக்காண்டி வெளிக்கிட்ட அரண்மனை, அந்த அரண்மனையில கூட இந்த ராணிக்கா ராணிக்காண்டியும் அந்த பிள்ளைக்காண்டியும் இறந்து போன அவங்களுடைய ரெண்டு வயது குழந்தைக்காகவும் ஒரு நினைவிடம் கூட அமைத்திருக்கிறாராம். குறிப்பாக சொல்ல போனா இவங்களுடைய அந்த இறுதி சடங்கு இருக்குல்ல, அந்த சடங்கை ஆசிய சாம்ராஜ்யத்திலேயே அப்போதுக்கு இல்லாத அளவுக்கு பெரிய அளவில் அந்த இறுதி சடங்கை வந்து மன்னர் செய்திருக்கிறார். அவ்வளவு பாசம் மனைவியில, அதால வந்து அவர் அவ்வளவு பெருசா செய்திருக்கிறார். இப்ப நீங்க யோசிப்பீங்க, சரி இது தாய்லாந்துல நடந்திருக்குது, அதுக்கும் எப்பயோ நடந்திருக்குது, இதுல என்ன நீங்க இப்ப எங்களுக்கு சொல்லி இதுல என்ன நாங்க புதுசா தெரிஞ்சு கொள்ள போறோம், இதால என்ன பிரயோசனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல இருந்து நான் சொல்ல வர்றது என்னன்னா, இன்றைக்கும் இதே மாதிரி சில விஷயங்களை தான் நாங்களும் எங்களோட சமூகத்துல செய்து கொண்டு இருக்கிறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வீதிகள்ல விபத்து நடக்கும் இல்லையா? சில பேர் பார்த்துட்டும் பார்க்காத மாதிரியே போய்கொண்டிருப்போம். சில பேர் என்ன செய்வாங்க சொன்னா அதுலயே நிப்பாங்க, நின்று கொண்டு தொட மாட்டாங்க. ஒருவேளை தொட்டுட்டா ஏதாச்சும் போலீஸ் கேஸ் ஆகிருமோ, அலையணுமோ, அங்க இங்கேன்னு அலைய வேண்டி வருமோ அப்படி என்று சொல்லிட்டு ஒரு சில பிரச்சனைகளாலையும் போகாம இருப்பாங்க. அப்படி இல்லை மீறி போனாலும் பாத்தீங்கன்னா சுத்தி வர ரெண்டு எல்லாரும் பார்த்து கொண்டே இருப்பாங்க. ஆனா யாருமே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி இருக்க மாட்டாங்க, அல்லாட்டி யாராச்சும் தூக்கி கொண்டு போறதுக்குமே எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. நின்று காய்ச்சிட்டே இருப்பாங்க, ஆளால பார்த்து பார்த்து காய்ச்சிட்டே இருப்பாங்க. பேருந்து யாராச்சும் ஒருத்தர் எங்கேயோ இருந்து வந்து கொண்டு போய் சேர்த்தா பிறகு டாக்டர் அங்க சொல்லுவேன், ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே கொண்டிருந்தா காப்பாத்திருக்கலாம்ன்ற மாதிரி சொல்றப்போ ஒரு அரை மணி நேரமா அங்க வச்சு பார்த்துட்டே இருந்திருப்பாங்க. ஸோ இதில் வந்து நிறையவே நாங்கள் சமூகத்துல வந்து பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம் இல்லையா? இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொன்னா சில பேர் அதை நின்றுட்டு தங்களுடைய வாகனங்கள்ல ஏத்துறதுக்கு பயப்படுவாங்க. இப்படியான சம்பவங்கள் நாளுக்கு நாள் எங்களுடைய சமூகங்கள்ல நடந்து கொண்டுதான் இருக்கு, கண்ணுக்கு முன்னால் நடந்து கொண்டுதான் இருக்கு. ஸோ உண்மையிலேயே இப்ப எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் ஒருவர்களுடைய உயிருக்கு முன்னால அதெல்லாமே துச்சம் இல்லையா? சோ உண்மையிலேயே அவர்களுடைய மனைவியையும் அவர்களையும் வந்து ஒரு மரணத்திலிருந்து காப்பாற்றினதுக்காக அவருக்கு மரண தண்டனை கொடுப்பாரான்னு சொல்லிச்சுன்னா உண்மையிலேயே இல்லை. அப்படி ஒரு சட்டத்தை வச்சிருந்திருக்கலாம். எதுக்காக சும்மா யாராவது வந்து தொட்டுடுவாங்களோ அப்படி என்ற ஒரு சட்டத்துக்காண்டி வச்சிருந்திருக்கலாம், அப்படி ஒரு பிரச்சனைக்காண்டி வச்சிருந்திருக்கலாம். ஆனா உண்மையிலேயே இறக்கப்படுறவங்களை காப்பாத்துறதுக்காண்டி யாராச்சும் மரண தண்டனை கொடுப்பாங்களா? இல்ல இல்ல. அதை கொஞ்சமாச்சும் அவங்க யோசிச்சிருந்தாங்கன்னு சொல்லிச்சுன்னா காப்பாத்திருக்கலாம். ஏன்னா அவங்க தொட்டு தான் காப்பாற்றணும்ன்றதும் இல்லை, கைத்தை கொடுத்து கூட காப்பாத்திருக்கலாம். ஸோ இப்படியான சில சில விஷயங்களை தெரியாம நாங்கள் இது வரைக்குமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முந்தைய எங்களுடைய முந்தைய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு சாதி என்ற ஒரு பெயரை வைத்துக்கொண்டு நிறைய பேரை அவர்களை வந்து மட்டம் தட்டுவதாக இருக்கட்டும், அல்லாட்டி அவர்களை தரக்குறைவாக நடத்துவதாக இருக்கட்டும், இதெல்லாம் முந்தைய காலகட்டங்களில் வந்து வழமையாகவே நடந்து வந்து கொண்டிருந்த விடயம். ஆனால் இப்போது என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கின்றேன் கொஞ்சமே இதெல்லாம் குறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் வெட்டி பாருங்க, எல்லாருக்குமே சிவப்பு ரத்தம் தான். ஸோ எல்லாருமே சமம் இல்லையா? எல்லாரையுமே சமமா மதிக்க பழகுங்க. இவர் அவரை தொடக்கூடாது, அவர் இவரை தொடக்கூடாது, இதெல்லாம் வேண்டாமே. எல்லாருமே ஒரே மாதிரி எல்லாருமே சமம் என்ற ஒரு பட்சத்துல வந்து எல்லாருமே வாழணும் என்றதுதான் என்னுடைய ஆசையாக இருக்கிறது. உண்மையிலேயே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க இனி வருகின்ற எங்களுடைய சமுதாயத்துல இப்ப இருக்கின்ற இளம் புரட்சிகள்லாம் இனி நாளைய தலைமுறை இல்லையா? ஸோ அவர்கள் வந்து ஒரு கரெக்டான ஒரு விஷயங்களை எடுத்து இந்த சமூகத்தை நல்ல வழியில கொண்டு போகணும்டா இப்ப இருக்கிற பெரியவர்கள் எல்லாருமாக சேர்ந்து நல்ல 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 அறிவுரைகளை அவர்களுக்கு கொடுத்து வளர்த்து விடணும் என்றதான் என்னுடைய ஆசை. அவர்களுக்கும் கொண்டு போய் அந்த காலத்துல இருந்த எல்லா விஷயங்களையும் திணிக்கிறது. சாப்பாட்டோட சாப்பாடு தீர்த்தும் போது சாப்பாட்டோட சேர்த்து எல்லாத்தையுமே கொடுப்பாங்க. அப்படியான சில விஷயங்களை சிலவற்றை தவிர்த்து நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கணும். எல்லாமே உங்களோட கையிலான் இருக்குது. ஸோ இனிமேல் வருகின்ற சமுதாயம் உண்மையிலேயே எல்லாருமே சமமாக பார்க்கின்ற ஒரு சமுதாயமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை நான் உங்களுக்கு சொல்றதுக்காக தான் உண்மையாகவே நடம்பெ நட இடம்பெற்ற இந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு உதாரணமாக கொண்டு வந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.